उग्रं वीरं महाविष्णुं ज्वलन्तं सर्वतोमुखम्।
Sankara T V நேயர்களுக்கு நமஸ்காரம். அடியேன் ஸ்ரீராகவன் ராமானுஜதாசன். நரசிம்ம அவதார வைபவ கதையை நம்ம அங்கே இருந்திருந்தோம்னா, இப்போ நமக்கு சப்போஸ் நமக்கு அந்த பாக்கியம் இருந்திருந்தால், அங்கே இருக்கக்கூடிய பாக்கியம், அந்த அவதாரம் நடக்கும்போது இருந்திருந்த பாக்கியம் நடந்து இருந்து அது நமக்கு இந்த பிறவியில் முற்பிறவி சிந்தனை போல் ஒரு டேஜாவு மாதிரி இருந்திருந்தால் எப்படி இருந்திருக்குமோ அந்த விஷுவலைசேஷனை எளிய தமிழில் கவிதை வடிவில் எல்லாரும் புரிஞ்சுக்கிற மாதிரி, அதே சமயம் சம்பிரதாயத்திலிருந்து விலகாமல் ப்ரெசென்ட் பண்ண முடியுமாங்கிற முயற்சி தான் இது. இப்போது எந்த ஸ்டேஜில் இருக்கோம் நம்ம? நான் சொன்ன மாதிரி ஒரு ரோலர் கோஸ்டர் ரைடு போயிட்டு வந்துட்டோம். ஏரில் இந்த இதுலேருந்து வர அட்லாண்டிக் கடலை தாண்டும் போது வர்ற டர்புலன்ஸ் மாதிரி அந்த ஒரு டர்புலண்ட் சுச்சுவேஷன், வெதர் அதெல்லாம் தாண்டி நம்ம அந்த சீட் பெல்ட்லாம் மாட்டின்ட்டு சேஃபாக அந்த இடத்த அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ எல்லாருமே நம்ம அங்கே இருக்கோம். நீங்கள் அந்த தூண் பிளக்கிறத பார்த்தேன், எல்லாருமே என்ன நடக்கிறது, எல்லாரும் அந்த தூணையே பார்த்துட்டு இருக்கா. எல்லாம் நம்மளை மாதிரியே, நான் என்னையும் உங்களையும் மாதிரி இருக்கிற முப்பத்தொம்பது கோடி தேவர்களும் வானவரும் தானவரும் கீழே பாதாளத்தில் இருக்கிற எல்லாரும் பார்த்துட்டு இருக்கா. அந்த நடக்கிறத தூணை உடைக்கிறான், கல்லெல்லாம் சிதறது, புகை மூட்டமாக இருக்குது, எல்லாருக்கும் பயம் இருக்குது, அச்சம் இருக்குது. அங்கே ஒரே ஒரு there is only one one soul which is completely unaffected, completely immune from whatever is happening around him. That is Prahlada. ஏன் அப்படி இருக்கான்? Is a திருட நிச்சயா. அவனுக்கு இருக்கிற அந்த அசஞ்சல பக்தி, அதுதான் நம்ம இன்னைக்கு அந்த சிந்தனை, ஃபெய்த், மனம் புத்தி ரெண்டையும் ஒரே நேர்கோட்டில் வச்சு இதுதான் மனமும் புத்தியும் ஒரே விஷயத்தை நினைக்கணும் அப்படிங்கிற அந்த திடமான சிந்தனையில் இருக்கிற அந்த பிரகலாதன், அதுதான் நமக்கு நமக்கு இன்னி வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய மெசேஜ். எதை செஞ்சாலுமே ஒரு நம்பிக்கையோடையும் ஒரு ஃபெய்த்தோடையும் முழு அர்ப்பணிப்போடையும் செய்யணும் அப்படிங்கிற அதுக்கான இலக்கணமாக இருக்கிற அந்த பிரகலாதனை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பிரகலாதன் நிற்கிறான், ஹிரண்யகசிபு நிற்கிறான், ரெடி ஆயின்னு இருக்கான் அவனும். யாரோ வரப்போகிறது, என்னமோ வரப்போகிறது, நம்ம இத்தனை வரம் வாங்கி வச்சிருந்தும் இந்த நிலைமைக்கு வந்துட்டோமேங்கிற ஒரு ஆத்திரம் அவனுக்கு அந்த ஹிரண்யகசிபு கிட்ட. இந்த உருவம், அந்த தூண் பிளந்து வெளியே வர உருவம், சூரியன்கிட்டேருந்து அந்த மறையக்கூடிய சூரியன்கிட்டேருந்து அந்த செங்கதிரை வாங்கிட்ட மாதிரி, அவ்வொளியை பொறுக்காத ஆகாய சூரியன் அப்படியே மலமுகட்டில் போய் ஒளியறார். அவரோட செங்கதிரை இந்த உருவத்தின் மேலே குவிச்சுட்டு, இந்த உருவம் வெளிவர உருவம் வந்து பேழ்வாய், ஒரு குகை மாதிரி இருக்கிற வாய். அது அந்த உருவத்தை பார்த்து அந்த உருவத்தோட சைஸ், அந்த மேக்னிஃபிசன்ஸ், அந்த உருவத்தோட ஸ்கேல் அப்படி பார்த்தேன்னா சமுத்திரம் கூட, அவ்வளோ பெரிய சமுத்திரம் கூட, அண்டார்டிக், பசிபிக், இந்தியன் ஓஷன் மாதிரி பெரிய பெரிய சமுத்திரங்கள் கூட மழை பெஞ்சு ஆடு காலை வச்சு நடந்து போனால் எந்த அளவுக்கு குட்டி குட்டியாக இருக்குமோ அந்த அளவுக்கு ஆயிடுது. அந்த அந்த மாதிரி கம்பேரிசனில் அந்த உருவத்தோட ஸ்கேல் இருக்குது.
பெருஞ்சீற்றத்தோடு அதன் பேழ்வாய் பிளந்திருக்க ஆறாச்சினத்தோடு அது சீறி கிளம்பிற்று. சீறி கிளம்புறது அது அங்கிருந்து, அதாவது மிசைல் மாதிரி, ஒரு ராக்கெட் மாதிரி. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது வரைக்கும் அப்படியே ஹீலியம் பலூன் மாதிரி போயின்னு இருந்த கட்டம் இப்போ ராக்கெட் மாதிரி வந்துடுது. ராக்கெட் வெலாசிட்டியில் அந்த தூணை உடச்சி கிளம்பி வெளியே வர்றது. ஏன் அப்படின்னா, எதுக்கு அந்த வேகம், எதுக்கு அந்த கோபம்? பக்தன் பாகவதன், தன்னுடைய பக்தன் அங்கே துன்புறுத்தப்படும் போது அவனை அடித்த கையை பிடிக்க வருகிறார் அந்த பெருமாள். அள்ளியே எடுத்தது அசுரனை ஒரு பிடியில். அவன்தான் உலகத்திலேயே மிகப்பெரிய அரக்கன், இருக்கிறதுலேயே மிக கொடுமையானவன் அவன்தான், மிக பலசாலி அவன்தான் அப்படின்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்கும்போது அப்படி ஒரு பூச்சியை இந்த கிள்ளி கலைந்தானை அப்படின்னு ஆண்டாள் சொல்லுவாள். கிள்ளி எதை கிள்ள முடியும்? எறும்பை கிள்ள முடியும், கொசு, அந்த மாதிரி ஒரு பூச்சி, அதை கிள்ற அளவுக்கு அவ்வளவு அவ்வளவு எளிமையாக போயிட்டான் அந்த அரக்கன். கிள்ளி கலைந்தானேங்கிற வார்த்தையை ரொம்ப அழகாக பிரயோகம் பண்ணியிருப்பா. கிள்ளி எதை வச்சு கிள்ளுவோம்? நகத்தை வச்சு கிள்ளுவோம். அதுக்கு வரேன், இன்னும் இன்னும் இருக்குது அந்த கட்டம். அந்த மாதிரி கிள்ளி கலைந்தானை மாதிரி அந்த அள்ளியே எடுத்தது, அப்படி அப்படி பிடிச்சிருது அந்த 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 ஹிரண்யகசிபுவை அள்ளியே எடுத்தது அசுரனை ஒரே பிடியில். அவனை துரத்தி பிடிக்கிறதுலாம் இல்லை, அப்படியே டார்கெட் மிசைல் போய் எப்படி அந்த ஜிபிஎஸ் டார்கெட் அடிக்குமோ அது மாதிரி டக்குன்னு வெளியே வந்து அவனை அப்படி பிடிச்சி ஒரு கையில் பிடிச்சாச்சு. அள்ளியே எடுத்தது அசுரனை ஒரு பிடியில், துள்ளியே குதித்தோடி வந்தது வாசற்படியில். அடுத்தது யோசிச்சான், ஓ எல்லா கண்டிஷனும் ச சாட்டிஸ்ஃபை ஆக ஆரம்பிச்சிருத்தா, அப்போவே அவனுக்கு தெரிஞ்சு போச்சு இதுதான் எண்டு அப்படின்னு. பகலும் இல்லை இரவும் இல்லை, மாலை நேரம், அதுவும் சாட்டிஸ்ஃபைடு. இந்த உருவம் வெளியே வர்றது, இந்த வெளியே வர உருவம் எப்படி இருக்குது? தலை வந்து சிங்கத்தலை, உடம்பு வந்து மனித உடம்பு, நரமும் சிங்கமும் கலந்த நரசிங்கமாக வெளியே வந்திருக்கு. அந்தியம் போதில் அரியுருவாகி வந்தாச்சு. ஓ, ரெண்டு கண்டிஷன் ஃபுல்ஃபில் ஆகிடுத்து. மூணாவது கண்டிஷன் என்ன? வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது, வெளியே இருக்கக்கூடாது. வாசப்படிக்கு அவனை அப்படி பிடிச்சி வாசப்படிக்கு கொண்டு வந்துடுத்து. அள்ளியே எடுத்தது அவனை அசுரனை ஒரு பிடியில், துள்ளியே குதித்தோடி வந்தது வாசற்படியில், படுக்கையாய் இட்டது அவனை தன் மடியில். ஒரு பிடியில் குதித்தோடி வாசற்படியில் அவனை இட்டது தன் மடியில். மூணு கண்டிஷனும் ஃபுல்ஃபில் ஆயிடுது. அந்த கிளாக் அப்படி டக் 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 டக்குன்னு டிக்கிங், அந்த கிளாக் is ticking. யாருக்கு? ஹிரண்யகசிபுவோட எண்டுக்கு. அள்ளியே எடுத்தது அசுரனை ஒரு பிடியில், துள்ளியே குதித்தோடி வந்தது வாசற்படியில், படுக்கையாய் இட்டது அவனை தன் மடியில். விளையாட்டாய் அவன் மார்பை விசாலமாய் பிளந்தது. ஒன்றுமே பண்ண முடியாது, விளையாட்டாக அத்தனையும் என்ன செய்கிறார், எப்படி செய்கிறார்? விளையாட்டாக செய்கிறார். கிருஷ்ணனை பெரியாழ்வார் வந்து கிருஷ்ணனை பற்றி அந்த பிறந்த குழந்தையை பற்றி பாடும்போது அந்த சப்பானி கொட்டுற கைகளை வர்ணிப்பார். எப்படி நீ வந்து அந்த ஹிரண்யனை பிளந்தியோ நீ இப்போ கொட்டுற கை, இப்போ சப்பானி கொட்டுற கை, இந்த சின்ன குழந்தையோட கை தான் அன்னைக்கு அந்த மலை போன்ற அந்த ஹிரண்யனுக்கு பேர் ஹிரண்யா அப்படின்னா பொன் அப்படின்னு அர்த்தம் தமிழில். பொன்னன், பொன் மலை போன்ற அவனை நீ அதுக்கு மேலே ஒரு மலை, அந்த ஒரு மலையை இன்னொரு மலையை தாங்குற மாதிரி அவனை மடியில் போட்டு அவனை கிழிச்ச இல்லையா, அந்த கை தானா இந்த கை அப்படின்னு பயத்தோடையே பார்க்குறோம் எல்லாருமே. ஆனால் அந்த கை மாதிரி இந்த கையும் ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு அந்த குழந்தைய வர்ணிக்கிறப்போ அந்த சப்பானி கொட்டு கையை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, hand shake shake hand shake ஹேண்ட்னு சொல்லுவோம். கைத்தட்டு கைத்தட்டுன்னு சொல்கிற மாதிரி குழந்தைய குழந்தை கை தட்டும் போது இந்த கையா அப்படி பிளந்தது அப்படின்னு கேட்பார். அது மாதிரி விளையாட்டாய் அவன் மார்பை விசாலமாக பிளந்தது. சும்மா அப்படி கஷ்டப்பட்டெல்லாம் பிளக்கிறது இல்லை, சின்னதாலாம் பிளக்கிறது இல்லை, அப்படி எடுத்து அப்படி ஒரே ஒரே இழு ரெண்டு பக்கமும் விசாலமாக பிளந்தது. அகிலத்தை அரை நொடியில் அழிக்கும் நக நுனியால். இங்கே தான் ராமர் அந்த சுக்ரீவனோட சந்தேகம் சந்தேகம் வந்தப்போ, சுக்ரீவன் வந்து விபீஷணனை ஏற்றுக்கலாமா வேண்டாமான்னு சந்தேகம் வந்தப்போ இவருக்கு அந்த பூர்வ ஜென்ம ஞாபகம் வந்ததோ அப்படிங்கிற மாதிரி கேட்குற மாதிரி, அங்குல்யக்ரேன என்னோட விரல் நகை நுனியே போதும், நான் நினைச்சேன்னா யாரை என்ன வேணாலும் எப்படி வேணாலும் அழிப்பேன் அப்படிங்கிற அந்த வாசகத்துக்கு ஏற்ற மாதிரி அகிலத்தை அரை நொடியில், அரை நொடி கூட தேவையில்லை, மொத்த யூனிவர்ஸ் மொத்த பிரபஞ்சத்தையும் அழிக்க முடியும் அப்படிங்கிற ஆற்றல் அதுக்கு இருக்குது. எதுக்கு இருக்குது? அந்த உருவத்துக்கு. அந்த உருவத்துக்கு இல்லை, அந்த அந்த நகை நுனிக்கு இருக்குது. இதுதான் அந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் சர்வ பிரகரணாயுத அப்படிங்கிற வார்த்தை சொல்லும்போது எதையும் ஆயுதமாக்க வல்லவன் அப்படின்னா எதை ஆயுதமாக்கியிருக்கான் இப்போ? எதையும் ஆயுதமாக்க வல்லவன் நகத்தை இப்போது ஆயுதமாக்கி இருக்கான். வஜ்ர நகாய வித்மகே அப்படின்னு நரசிம்ம காயத்ரியில் வர்ற மாதிரி அந்த நகம் இப்போது ஆயுதமாகி இருக்கிறது. எப்பவுமே விஷ்ணுவுக்கு என்ன இருக்கும்? கையில் சக்கரம் இருக்கும். இப்போ அந்த சக்கரம் எங்கே போச்சு? அந்த சக்கரம், அதன் வீரியம், அதன் சக்தி இப்போது இந்த உருவத்தின் நகத்தில் உள்ளது. அந்த பொன்னன் ஹிரண்யன், அந்த மலை பொன்மலை மாதிரி இருக்க அந்த ஹிரண்யனை தன்னோட மடியில் போட்டு, எல்லாரும் பாருங்க, கீ கீனாக வாட்ச் பண்ணுங்க, விஷுவலைஸ் பண்ணுங்க. ஒரு வாசப்படியில் மாலை நேரத்தில் அவ்வளவு பெரிய உருவம், மலை மாதிரி இருக்கிற இவனை தூக்கி மடியில் போட்டு அவன் மேலே மார்பில் கையை வச்சு அந்த நகத்தின் மூலமாக, கூரான் நகங்களின் மூலமாக வஜ்ர தம்ஸ்ட்ராய அப்படிங்கிற மாதிரி பல்ல ஒவ்வொன்றும் வைரம் மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான வைரம் மாதிரி பலம் இருக்கிற அந்த அந்த வாய், அந்த குகை மாதிரி பிளந்திருக்கிற வாய், அதனோட அவ்வளவு ஆக்கிர ஆக்ரோஷத்தோட, அவ்வளவு அகங்கா ஆங்காரத்தோட, அவ்வளவு ஆத்திரத்தோட அவன் மா மார்பில் கையை வச்சு விளையாட்டாக கஷ்டப்படவே இல்லை, கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. விளையாட்டாக அவன் மார்பை விசாலமாக பிளந்தது. அகிலத்தை அரை நொடியில், அது பிளக்கிற வேகம் எப்படி இருந்தது அப்படின்னா, அதை எல்லாரும் பார்க்குறவாலாம் எப்படி எப்படி அவளுக்கு தோன்றுறது, இன்க்ளூடிங் அஸ், நம்மளையும் சேர்த்து நமக்கு எப்படி தோன்றுறது அப்படின்னா, இவனையே இப்படி இவ்வளோ விளையாட்டாக பிளக்கிறதா இருந்தால் அந்த நகங்களுக்கு என்ன சக்தி இருக்கும்? இந்த ஒட்டுமொத்த அண்டத்தையும் பிரபஞ்சத்தையும் அரை நொடியில் அழிக்கக்கூடிய சக்தி அந்த நகங்களுக்கு இருக்கு இருக்கும் அப்படின்னு எல்லாரும் பார்க்குறா அச்சத்தோட. அரக்கன் அவன் நெஞ்சினிலே அணுவளவும் அமலன் மேல் பக்தி என்ற ஒன்றிருந்தால் பார்க்கலாம் என்றது போல். அதாவது கம்பராமாயணத்தில் அந்த ராமரோட ராம ராவண யுத்தம் போது உடல் புகுந்து துழாவியது ஒருவன் வாளி அப்படிங்கிற ஒரு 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 வரியை கம்பர் பயன்படுத்தியிருப்பார். அதாவது என்ன அப்படின்னா, அந்த ராவணனுடைய உடம்புல ஒரு இடம் விடாமல் அந்த அந்த ராவணனோட உடம்புல ஏதாவது மிச்சம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி தேடி தேடி கொள்கிற மாதிரி அந்த அந்த பானத்தோட எஃபெக்ட் இருந்ததுன்னு சொல்லுவார். அது மாதிரி இங்கே ஏன் இந்த பெருமாள் தேடணும், ஏன் வந்து அவனை அவன் தலையை சீவலை, அவனோட அவனை வந்து முறிச்சு போடலை, அவன் மார்பை ஏன் பிளக்கிறார் அப்படின்னா, சிந்தையினால் உன்னை நிந்தித்த அப்படின்னு ஆழ்வார் சொல்ல முடியும். சிந்தையினால் நிந்தித்த அந்த அவனுடைய மனம் இருக்கு இல்லையா, அந்த மனம் அந்த அந்த அவனுடைய நெஞ்சுக்குள்ள இன்னும் இந்த ஹரிக்கு எதிரான, இந்த நாராயணனுக்கு எதிரான அந்த பகைமை இருக்கா இல்லை, அல்லது பக்தி கொஞ்சமாவது இருக்கா? ஏன் நெஞ்ச பிளந்து பார்க்கணுன்னா, நெஞ்ச பிளந்து அது ஒரு மெட்டஃபாரிக்கலி நெஞ்சத்தில் அவனுடைய அந்த அந்த நெஞ்ச பிளந்தது ஏன் பிளந்தார் அப்படின்னா, மெட்டஃபாரிக்கலி இந்த பக்தி ஏதாவது இருந்தால் மன்னிச்சு விடலாமே, இல்லை முழுவதுக்கும் முழுவதுமே வந்து நிந்தை தான் இருக்குது, வெறும் வெறும் எரிச்சல் தான் இருக்குது, வெறும் எதிர்ப்பு தான் இருக்குது, கோபம் தான் இருக்குது அப்படின்னா அழிக்கலாமே, எதுவாக இருந்தாலும் நெஞ்சை பிளந்து பார்த்துடலாம் அப்படின்னு நெஞ்சை பிளக்கிறதா பிளக்கிற மாதிரி அரக்கனவன் நெஞ்சினிலே அணுவளவும் அமலன் மேல். அமலன் யார்? இவர்தான். எந்த விதமான களங்கமும் இல்லாத இந்த அமலன் மேல் பக்தி என்ற ஒன்று இருந்தால் பார்க்கலாம் என்பது போல். அதுக்கு தான் பிளந்தது மன அவனோட நெஞ்ச. அவனை பழித்தாலும் அது பாவம் அன்று, அவன் அடியாரை பழிப்போர்க்கு ஆவதை காட்டவென்று. அவனை பழித்தாலும் அது பாவம் அன்று, அவன் அடியாரை பழிப்போர்க்கு ஆவதை காட்டவென்று. என்ன ஆகும் அவனுடைய அடியாரை பழிக்கும் போது பழித்தவனுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு காமிச்சுன்னு இருக்கார். நம்மளும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ மீதி இன்னும் என்னென்னலாம் பண்ண போகிறதா, என்னென்னலாம் நடக்க போகிறது அப்படிங்கிறத இனிமேல் ஃபர்தர் எபிசோட்ஸில் நம்ம பார்ப்போம்.